வணக்கம், big topic with Karthik Mayakumar. நடிகர் vijay அவர்களோட கட்சி பேர் வெளியானதா வெளியாச்சு. vijay சாரோட ஃபேன்ஸு இப்போ ஒரு மீளாத துயரத்துக்கு போயிருக்காங்க தான் சொல்லணும். ஏன்னா இதுக்கப்புறம் 69th மூவிக்கு அப்புறம் vijay சார் நடிக்க மாட்டார்ல அப்படின்ற எண்ணம் தாங்க அது காரணம். இதை பற்றியும் vijay சாரோட சினிமா கரியர் இருக்குல்ல, இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். 69 இந்த நம்பரை vijay சார் வாலண்டியராக தேர்வு பண்ணாரா இல்லைன்னா அதுவே விதியின் பலனாக அமைஞ்சிருக்கா புரியலங்க. அதாவது 69வது படத்தோட it means கோட்டு படத்துக்கு பிற்பாடு ஒரே ஒரு படத்தை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் முழு நேர அரசியலில் vijay அவர்கள் ஈடுபட போகிற விஷயத்தை அவரே அறிக்கை மூலமாக தெரிவிச்சிட்டாரு. ஆனால் அந்த 69ன்ற நம்பர் இருக்குல்ல, அதில் மட்டும் மற்ற நம்பர்ஸில் இல்லாத ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. 6 9ன்னு இருக்குல்ல, இதை அப்படியே தலைகீழாக போட்டிங்கன்னா திரும்ப 6 9 69 தான் வந்து நிற்கும். உலக புகழ்பெற்ற ஜோடி நம்பர்ஸில் இதுவும் ஒன்று. அதனால தான் சொன்னேன் 69 அப்படின்றது இவருக்கு விதிப்பயனாக அமைஞ்சுதா இல்லை அமைச்சதான் தெரியல. சரி ஓகே, இந்த நேரத்தில் நிறைய vijay ஃபேன்ஸுக்கு நெஞ்சில் இடி இறங்குற செய்தி பார்த்தீங்கன்னா அவர் தொடர்ந்து சினிமா நடிக்க போகிறதில்ல அப்படின்ற செய்தி தான். அதில் vijay ஃபேன்ஸ்லாம் மனக்கோட்டை கட்டியிருந்தாங்க, இந்த படம் வரலாம், இந்த படம் வந்தால் நல்லா இருக்கும் அடுத்துன்னு சொல்லிட்டு. அதுலேயும் முந்தைய படத்தோட பார்ட் 2லாம் வந்தால் சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு அது சம்மந்தமான கோஷங்களை அங்கங்கே எழுப்புறது, ஃபர்ஸ்ட் பார்ட் பண்ணால் அந்த டைரக்டர் வாயிலிருந்து சில விஷயங்களை வாங்குறதுன்னு பல வேலைகள் நடந்துட்டு இருக்கு பல மாதங்களாகவே. அந்த வகையில் துப்பாக்கி 2 படம் வரலாம்னு எதிர்பார்த்து பேச்செல்லாம் கிசுகிசுக்கப்பட்டுச்சு. ஸோ 69 படத்தோடு அவர் முடிக்கிறாருன்னா துப்பாக்கி 2க்கு வாய்ப்பு இல்லை பெருசாக. ராயப்பன் ப்ரீகோல், பிகில் படத்தில் ராயப்பன்ற கேரக்டர் இருக்குள்ள அப்பா கேரக்டரில் பண்ணியிருப்பார் பாருங்க vijay அவர்கள், அந்த கேரக்டரோட ப்ரீகோல் வரலான்னு சொல்லி ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. இதுக்கப்புறம் அதுவும் சாத்தியம் இல்லை. Leo 2 no comments. Vikram 2 இந்த படம் சார்ந்து கூட இவரோட அடுத்த படம் ஒன்று வரலான்னு எதிர்பார்த்தாங்க. 69 இந்த படம் இருக்க வாய்ப்பே கிடையாது. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா ஷாருக் கான் அவர்களும் vijay அவர்களும் சேர்ந்து ஒரு படம் பண்ண வாய்ப்பு இருக்கிறதா ஒரு கிசு கிசு மட்டும் தான் இருந்துச்சு. பட் அதுவும் பெருசாக உறுதிப்படுத்தப்படலை. வெற்றிமாறன் அவர்கள் இருக்காங்களே, யோசிச்சு பாருங்களேன், வெற்றிமாறன் அவர்கள் vijay சேர்ந்து ஒரு படம் பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அந்த ப்ராஜெக்டும் பேச்சளவில் இருந்து கதையில் நரேட் பண்ணப்படதா கூட சில தகவல்கள் வெளியே வந்துச்சு. இதுக்கப்புறம் அதுவும் இல்லைன்ற மாதிரி தான் தெரியுது. கார்த்திக் சுப்பராஜ் அவர்கள் கூட இவர் கூட சேர்ந்து ஒரு படம் பண்ணுறதாகவும் டாக் இருந்துச்சு, அதுவும் நடக்குமான்னு தெரியல. அடுத்து இவர் கோட்டுக்கு அப்புறம் பண்ண போகிறது ஒரே ஒரு படம் தான், ஓகேவா? ஆனால் இத்தனை படங்கள் லைனப்பில் ரசிகர்கள் மனசில் இருந்த லைனப்பில் இருந்துச்சுங்க. ஸோ மக்களை இப்போ நீங்கள் கணிங்க, 69வது படம் it means கோட்டுக்கு பிறகான இவரோட சினிமா கரியரில் கடைசி அந்த 69வது படத்தை எந்த இயக்குனர் இயக்க வாய்ப்பு இருக்கு? லோகேஷ் கனகராஜா, அட்லியா, இல்லை கார்த்திக் சுப்பராஜா? இல்லை ப்ரோ, இவங்க 3 பேர் கிடையாது ப்ரோ, வேற யாருன்னா உள்ளே வருவாங்கன்னா யார்? நீங்கள் போடுற பதில் ஒன்று ஒன்று கமெண்ட் செக்ஷனில் மேபி பழிக்கவும் செய்யலாம். ஒன்று யோசிச்சு பாருங்களேன், நடந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. vijay சாரை மற்றவங்க யூஸ் பண்ணதை விட அட்லி வேற லெவலில் யூஸ் பண்ணியிருப்பார் ஒவ்வொரு படங்கள்லையும். பிகில் மட்டும்தான் மிக்ஸ்டான விமர்சனங்களை ஃபேஸ் பண்ணிச்சு. பட் அதுக்கு முன்னாடி வந்த படங்கள்லாம் தெரு ஹிட்டாக இருந்துச்சு. அட்லி, சன் பிக்சர்ஸ், vijay, அனிருத் இந்த காம்பினேஷன் இணைஞ்சா எப்படி இருக்கும்? ஜஸ்ட் ஒரு கற்பனை தானே, நடந்தால் பார்ப்போம். ரைட்டு. அடுத்தபடியாக ஒரு விஷயம் ஒன்று நடந்துச்சுன்னா அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறவங்களும் இருப்பாங்க, எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்களும் இருப்பாங்க, லவ்வர்ஸும் இருப்பாங்க, ஹேட்டர்ஸும் இருப்பாங்க. அந்த வகையில் vijay அவர்கள் அரசியல் கட்சி சார்ந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காருல, இந்த நேரத்தில் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, ரசிகர்கள்லாம் கவலைப்படாதீங்க, ரொம்ப விஜயோட ரசிகர்கள்லாம் ஏதாவது சினிமா விட்டு போறாருன்ற மாதிரிலாம் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க, அவர் திரும்ப சினிமாவுக்கு நடிக்க வருவார். எப்போ நடக்கும்னா, நடிகர் சிரஞ்சீவிக்கு ஒன்று நடந்துச்சுல, அது நடக்கிறப்ப இவருக்கு இது நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது நான் ஃப்ளாஷ்பேக் சொல்லிடுறேன். இந்த தெலுங்கு பேசும் மக்கள் மத்தியில் இவர் தான் அங்கே உச்சகட்ட ஸ்டாரு. இவர் நான் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறேன், அரசியல் பிரவேசம் மேற்கொள்கிறேன் அப்படின்னு அறிவிச்ச அந்த நாள் இருக்கு பாருங்க, ஒட்டு மொத்தமாக தெலுங்கு பேசும் மக்கள் வசிக்கிற அந்த நிலப்பரப்பே அதிர்ந்து போச்சு. அரசியல் களம் சூடு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. பட் புஷ்பான மாதிரி தான் சரசரன் மேலே போனது பட்டுன்னு கீழே வந்துருச்சு. இவரால் அரசியலை பெருசாக சோபிக்க முடியல, திரும்பவும் நடிக்க வந்துட்டாரு. இதே நிலை vijay அவர்களுக்கு வரும்ன்ற மாதிரி தான் சில ஹேட்டர்ஸ் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. யார் என்ன பேசினாலும் சரிங்க, இவர் இப்போதான் அரசியல் பிரவேசம் மேற்கொள்றாரு, வரவேற்போம், புதுசாக ஒருத்தர் வந்தால் நல்லா இருக்குன்ற மாதிரி தான் மக்களோட எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்கு. அப்படி வர்றப்ப அவங்களை இப்போவே ஜட்ஜ் பண்ணி கதையை முடிச்சிடாம வெயிட் பண்ணுவோம், என்னதான் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். அதுக்கப்புறமா தூற்றல்கள் அதெல்லாம் வருதுன்னா அவங்க அதை ஃபேஸ் பண்ணிப்பாங்க கரெக்டாக. யார் என்ன சொன்னாலும் சினிமாவை பொறுத்த வரைக்கும் கோட்டு தான், மாற்று கருத்து இல்லை. கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அவரோட 68 படத்துக்கு கரெக்டாக தான் டைட்டில் வச்சிருக்காங்க. vijay அவர்கள் நடித்த முந்தைய 67 படங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 67 படங்களை நான் உங்களுக்கு இப்போ லிஸ்ட் பண்ணுறேன். அதில் உங்களோட ஃபேவரட் என்னன்றதை தெரிஞ்சுக்க ஆர்வமாக இருக்கேன். நாளைய தீர்ப்பு, செந்தூர பாண்டி, ரசிகன், தேவா, ராஜாவின் பார்வையிலே, விஷ்ணு, சந்திரலேகா, கோயம்புத்தூர் மாப்ளே, பூவே உனக்காக, வசந்த வாசல், மாண்புமிகு மாணவன், செல்வா, காலமெல்லாம் காத்திருப்பேன், லவ் டுடே, ஒன்ஸ் மோர், நேருக்கு நேர், காதலுக்கு மரியாதை, நினைத்தேன் வந்தாய், பிரியமுடன், நிலாவே வா, துள்ளாத மனமும் துள்ளும், என்றென்றும் காதல், நெஞ்சினிலே, மின்சார கண்ணா, கண்ணுக்குள் நிலவு, குஷி, பிரியமானவளே, ஃப்ரெண்ட்ஸ், பத்ரி, ஷாஜகான், தமிழன், யூத், பகவதி, வசீகரா, புதிய கீதை, திருமலை, உதயா, கில்லி, மதுரை, திருப்பாச்சி, சுக்ரன், சச்சின், சிவகாசி, ஆதி, போக்கிரி, அழகிய தமிழ்மகன், குருவி, வில்லு, வேட்டைக்காரன், சுறா, காவலன், வேலாயுதம், நண்பன், துப்பாக்கி, தலைவா, ஜில்லா, கத்தி, புலி, தெறி, பைரவா, மெர்சல், சர்க்கார், பிகில், மாஸ்டர், பீஸ்ட், வாரிசு, லியோ. அண்ட் இதுக்கப்புறம் ரிலீஸ் ஆக போகிற 68வது படம் தான் கோட். இந்த ஒருத்தர் மறைஞ்சிட்டாங்க அப்படின்னா RIP post போடுவாங்க, ரெஸ்ட் இன் பீஸ்னு சொல்லிட்டு. இது போல் நீங்கள் போயிட்டீங்க, இதுக்கப்புறம் நீங்கள் இல்லாத வாழ்க்கையை நினச்சி கூட பார்க்க முடியல, நீங்கள் இருந்த தருணங்கள் அவ்வளோ அழகாக இருந்துச்சு, பட் என்ன பண்ணுறது, நீங்கள் போயிட்டீங்க, உங்களோட ஆன்மா சாந்தி அடையட்டும், RIP அப்படின்னு போஸ்ட்டுகளை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, vijay சார் இந்த பொலிட்டிக்கல் என்ட்ரி சார்ந்து அறிவிச்சிருக்கார்ல, இதை நினச்சி ஒரு ரசிகர்கள் பட்டாசு வெடிச்ச இடிப்புகள் வழங்கி கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அதே ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் vijay அவர்கள் 69th மூவிக்கு அப்புறம் அவரை நம்ம ஸ்க்ரீனில் பார்க்க முடியாதுல்ல, தேட்டரில் FDFS செலிப்ரேஷன்லாம் பண்ண முடியாதுல்ல, திருவிழா மாதிரி இருக்கும் அந்த காலங்களாம். என்ன பண்ணுறது, அதுவும் நம்ம சைல்டுஹுட் மெமரியெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. இன்னும் நம்ம காலம் வரைக்கும் ஃபுல்லாக இவரோட படங்களை பார்த்து என்ஜாய் பண்ண நினச்சிட்டு இருக்கப்ப தேட்டரில் போயிட்டு பெருசாக பார்க்க முடியாது 69வது படத்துக்கு பிற்பாடு. இது கொஞ்சம் சேடாக இருக்குன்னு தான் அவங்களோட மனநிலை இருக்குங்க. இப்படி ரெண்டு ஷேடில் தான் vijay அவரோட ரசிகர்கள் இப்போ இருக்காங்க. இதுதான் நிதர்சனமே. Thank you for the மெமரிஸ்னா அப்படின்ட்டு நிறைய பதிவுகள் பார்க்க முடியுதுங்க சோஷியல் மீடியா முழுக்கவே. அதுலேயும் குறிப்பிட்ட சில ஃபோட்டோஸ் ஒரு நினச்சி போடுறாங்க. அதாவது அந்த காலகட்டம் அந்த பெட்டி டிவின்னு சொல்லுவாங்கல்ல, பாக்ஸ் மாதிரி இருக்கும் டிவி பார்க்கறதுக்கு. அதில் vijay அவர்கள் அப்போ நடித்த படங்கள்லாம் ஓடிட்டு இருக்கோம் பாருங்க. அதையெல்லாம் சின்ன பையனாக இருந்து பார்த்தவங்க இப்போ கொஞ்சம் நல்லா வளர்ந்துருப்பாங்க பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் இவரோட ரிலீஸ் ஆகிற படங்கள்லாம் தொடர்ந்து பார்க்குறவங்க இந்த மெமரிஸை எங்களுக்கு கொடுத்ததுக்காக நன்றிண்ணா அப்படின்னு தான் பதிவுகள் இட்டுட்டு இருக்காங்க ஃபோட்டோஸோடு. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது மிக முக்கியமான காணொலி தொகுப்பு மக்களே. நடிகர் vijay அவர்கள் சினிமா கரியரை முடிவுக்கு கொண்டு வரதை அறிவிச்சிருக்கார்ல 69வது படத்தோடு. அவரோட சினிமா கரியர் எப்படி ஆரம்பிச்சது, யாரால ஆரம்பிச்சது, யார் உதவி பண்ணா, வேற யாரு, கேப்டன் தான். அதுக்கப்புறம் என்னென்ன நடந்துச்சு, இந்த எல்லா பயணத்தையும் இப்போ முற்று முழுதாக பாருங்க. தன்னோட பையனை பெரிய டாக்டர் ஆக்கணும் அப்படின்ற ஆசை தான் vijay சாரோட பேரண்ட்ஸ்க்கு இருந்திருக்கு. குறிப்பாக அவரோட அப்பா இருக்கார்ல எஸ்எஸ்சி அவர்கள், அவருக்கு இருந்திருக்கு. ஆனால் பையனுக்கு இருந்த ஆசை வேற. அப்பா சினிமா துறையில் பெரிய டைரக்டராக இருக்காரு, நாம சினிமா துறையில் எதனா ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் தேடிக்கிட்டு இருந்த ஒரு துறையில கிடைச்சதான் நடிப்பு துறை. சரி நம்ம நடிக்கலாமா அப்படின்ட்டு அவருக்கு ஆசை வந்திருக்கு. அப்பா பெரிய டைரக்டர், ஆனால் அவர் ஊக்கம் கொடுக்கல, பையன் முதல்ல நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த பையனுக்கு ஆசை வந்திருக்கு, நாம சினிமா நடிக்க ஆரம்பிச்சா பெரிய ஸ்டாராக வருவோம்னு சொல்லிட்டு. இது எல்லாருக்கும் தேவையான பேசிக்கான ஒரு நம்பிக்கைங்க. இவர்கிட்ட இருந்து அந்த விஷயத்தை பல பேரும் கற்றுக்கலாம். ஸோ ஜோசப் vijay அவர்கள் நடிக்கிற விருப்பத்தை அப்பா கிட்ட சொல்லிட்டாரா? அப்பா முதல்ல சரியா வருமா, சரி ஓகே எங்களோட ஆசை ஒன்று, பட் நீ ஒன்று ஆசைப்படுற, ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை நட்சத்திரமாக ஒவ்வொரு படங்கள்லையும் முகம் காட்ட ஆரம்பித்தார் vijay அவர்கள், ஜோசப் vijay அவர்கள். அதுலேயும் குறிப்பாக நான் சிகப்பு மனிதன் ரஜினி சாரோட நடிச்சிருப்பார். ஓகேவா, எதுக்கு இதை நான் புஷ் பண்ணி சொல்கிறேன் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். சமீபகால கலைபரங்கள், வெற்றி, குடும்பம், சட்டம் ஒரு விளையாட்டு, இந்த படங்களெல்லாம் vijay சாரை நாம குழந்தை நட்சத்திரமாக பார்த்துருப்போம். எதுக்கு பிற்பாடு 1992 ஜூன் 27ஆம் தேதி அண்ணாமலை படம் ரிலீஸ் ஆகுது. ரஜினி சாரோட படம் தான், சக்கபோடு போட்ட படம். அந்த படத்தை பார்த்து ரஜினி சாரால் முழுமையாக ஈர்க்கப்பட்டிருக்காரு ஜோசப் vijay அவர்கள். அதுக்கு முன்னாடியும் ரஜினிகாந்த் அவர்களுக்கு ஃபேனாக தான் இருந்திருக்காரு. ஆனால் இந்த படம் அவர் ரொம்ப வெகுவாக ஈர்த்து ஹீரோவாக பரிணமிக்கிற ஆசையை அவருக்குள்ளே தோண்டியிருக்குங்க. கட் பண்ணால் vijay சார் முடிவு பண்ணிட்டு இருக்காரு, நான் ஹீரோவாக படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விருப்பத்தை அப்பா கிட்டேயும் தெரிவிச்சிருக்காரு. அப்போ சின்ன ஒரு சில கலந்தாலோசனைகள் போயிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, அது ஃபேமிலிக்குள்ளே ஓடிட்டு இருந்திருக்குங்க. இதுக்கப்புறமா அவர் அப்பாவும் முடிவு பண்ணுறாரு, சரி பையனை ஹீரோவாக்கலான்னு. அப்படி வந்த படம் தான் நாளைய தீர்ப்பு.
அதோ வந்த வருஷம் என்ன தெரியுமா? அண்ணாமலை ரிலீஸ் ஆச்சுல அதே வருஷம் தான். மாதங்கள் மட்டும் பின்னாடி வந்திருக்கும். டிசம்பர் 4ஆம் தேதி 1992 அன்னைக்கு நாளைய தீர்ப்பு படம் ரிலீஸ் ஆகுது. விஜய் சார் இப்போ எந்த அளவுக்கு பெரிய ஹீரோவா ரசிகர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஹீரோவுக்கான விதை போடப்பட்ட படமே இந்த படம் தான். இப்படி இருந்த முகம் லியோல அப்படி மாறிச்சு பார்த்தீங்களா? இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை பார்க்குறப்ப வா, எந்த அளவு மனுஷன் டிரான்ஸ்ஃபர்மேஷன் உட்பட்டிருக்காருல அப்படின்னு நாம இப்போ புருவத்தை தூக்குறோம். ஆனால் நாளைய தீர்ப்பு படம் வெளியான படம் எந்த அளவு விமர்சனங்கள் வந்துச்சு தெரியுமா? அந்த இடத்துல வேற யாருன்னா இருந்திருந்தாங்கன்னா மன வெறுத்து ஒதுங்கிட்டு இருப்பாங்க. ஐயோ எப்பா இவங்களுக்குள்ள குப்பை கொட்ட முடியாது, நாம வேற எதனா பண்ணிட்டு போயிடலாம், நடிப்பே வேணாம்னு சொல்லிட்டு அவ்வளோ விமர்சனங்கள். அது ஒரு பிரபலமான பத்திரிகையில் இவரை பிடிச்சி கிழி கிழி கிழின்னு கிழிச்சாங்க. இதெல்லாம் நடிப்புக்கான மூஞ்சா? இந்த மூஞ்சை வச்சுட்டு எதுக்காக நடிக்க வரணும்? அதுலேயும் இவர் ஹீரோ மெட்டீரியலே கிடையாது, வெறும் ஜூனியர் ஆர்டிஸ்ட் கேட்டகரிப்பா இந்த பையன். எதுக்கு எஸ்எஸ்சி சார் தேவையில்லாம அவரோட பேரை கெடுத்துக்கிட்டு இருக்காரு? அவரோட பையனை வளர்த்தவனுன்ற ஆசையில் அவர் பேரை கெடுத்துக்கலாமான்னு இவரை எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணாங்களோ அதுக்கு இணையா எஸ்எஸ்சி அவர்களை விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவர் ஹீரோவை நடித்த மொதல் படத்துக்கு அந்த நாளைய தீர்ப்புக்கு பெருசாக வரவேற்பே கிடைக்கலங்க. ஆக்சுவலாக இந்த காலகட்டத்தில் டிஜிட்டல் வளர்ச்சி எங்கேயோ இருக்குது. அதனால எந்த ஒரு படம் வெளியாகிறதா இருந்தாலும் சரி, அந்த படம் சார்ந்த ஒவ்வொரு கருத்துக்களையும் மக்கள் பதிவிடுறாங்க. அது மிக்ஸ்டாக வரலாம். ஒரு சில நேரங்களில் படம் பெரிய ஹிட் ஆயிடுச்சுன்னா ஒருமித்த கருத்தாக வெளியே வந்து நிற்கலாம். ஆனால் அந்த டைமில் பத்திரிகையாளர்கள் எழுத்து இருக்குல்ல, இதை நம்பி தான் மக்கள் சார சாரையாக திரண்டு தேட்டருக்கு போவாங்க. ஒரு படம் வெற்றி பெறணுமா தோல்வி அடையணுமான்றத பத்திரிகையாளர்கள் பேனா முடிவு பண்ணிட்டு இருந்துச்சு அந்த டைம்ல. ஸோ அந்த டைம்ல பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் ஒரு பக்கம் வந்தாலும் சில பத்திரிகைகள் சார்ந்து நெகட்டிவான ரெஸ்பான்ஸ் தான் இந்த பக்கம் வந்துட்டு இருந்துச்சுங்க. ஸோ இதனாலேயே நிறைய பேரை முடிவு கட்டாங்க, இந்த பையன் அவ்வளோதான்ப்பா, அப்பா பெரிய டேரக்டர், பையன் வேலைக்கு ஆகாது அப்படின்னு முத்திரை குத்திட்டாங்க. இதுக்கப்புறம் எஸ்எஸ்சி அவர்கள் பண்ண வேலை தாங்க செம ஜித்தான வேலை. அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்றதை கரெக்டாக நம்மளுக்கு காட்டுற வேலை. என்ன யோசிச்சிட்டாரு, சரி நம்ம பையன் தனியாக ஹீரோவாக நடித்தா ஷைன் பண்ண முடியாது, மக்கள்கிட்ட ஈஸியாக போய் ரீச் ஆக முடியாது. ஏற்கனவே மக்கள்கிட்ட நல்லா ரீச் ஆன ஒரு ஆர்டிஸ்ட் இருப்பார்ல, அவரை பிடிச்சி நாம நம்ம பையனை பற்றி நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாருங்க. அப்படி அவர் தேர்வு பண்ணுற ஒரு ஆர்டிஸ்ட் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இந்த மனுஷனை பற்றி நம்மளே அவ்வளோ வீடியோஸ் போட்டிருக்கோம், நம்ம சேனலை தேடி பாருங்க. அதாவது நீங்கள் திரையில மட்டும் ஹீரோவாக இருந்து பிரயோஜனம் இல்லை, நிஜ வாழ்க்கையில் ஹீரோவாக இருக்கணும். ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் திரையில ஒரு ஹீரோவாக செயல்பட்டதை விட 100 மடங்கு அதிகமாக நிஜ வாழ்க்கையில் செயல்பட்டார். பல பேரோட உடம்புல ரத்தம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதில் இவர் போட்ட சாப்பாடு கண்டிப்பாக கலந்துருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பல லட்சம் பேரோட பசியாத்திரம் நல்ல மனுஷன் தான் விஜயகாந்த் சார் அவர்கள். இவரை வச்சு எஸ்எஸ்சி அவர்கள் படம் இயக்குறாருங்க. இந்த படத்தில் இவர் மட்டும் கிடையாது, விஜய் சாரும் நடிச்சிருப்பாரு. இவர் தான் மெயின், ஓகேவா, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இவரை பேஸாக வச்சு தான் விஜய் சாரை மக்கள்கிட்ட ஃபுல்லாக ஃபெமிலியர் ஆக்கணும்னு சொல்லி எஸ்எஸ்சி சார் முடிவு பண்ணி தான் எடுத்தார். அவர் எடுத்த அந்த படத்துக்கு பேர் தான் செந்தூர பாண்டி. இந்த படத்தை இயக்குனது வேற யாரும் இல்லை, எஸ்எஸ்சி அவர்கள் தான். இந்த படத்துக்கு ரெஸ்பான்ஸ் நல்லாவே இருந்துச்சு மக்கள் மத்தியில். இதன் மூலமா விஜயகாந்த் சார் கூட ஏதோ தம்பி நடிச்சிருக்காப்லையாமே அப்படின்னு ஒவ்வொருத்தரா பேச பேச தமிழ்நாடு முழுக்க இருக்க பட்டி தொட்டி எங்கும் விஜயகாந்தை யார் யாருக்கெல்லாம் தெரியுமோ அவங்களுக்கு விஜயவும் தெரிய ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன, அடுத்தடுத்த படங்களில் அவர் நடிக்க வேண்டியதுதான் மிச்சம். நடிச்சாருங்க, தொடர்ந்து பல படங்களை நடிச்சாரு, நல்ல பேரையும் சம்பாரிச்சாரு. vijay சார் நடிக்கிற படத்துல அவரோட குரல்ல ஒரு பாடல் வந்தா அது ரசிகர்கள் மத்தியில தனி ரசனை தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. வாய்ஸும் சூப்பராக தான் இருக்கு vijay சாருக்கு, அதுலேயே மாற்று கருத்து கிடையாது. அப்பேற்பட்ட இவர் வெறும் கேள்வி ஞானத்தை வச்சு மட்டும் இவர் பாடலாம் பாடலைங்க. vijay சாரோட அம்மா நல்ல பாடகி, கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஆக்சுவலாக ஒரு குடும்பமே ஒரு கலை குடும்பம்னு சொல்லலாம். அம்மா கதை எழுத, அப்பா இயக்க, பையன் நடிக்க, இப்படி தான் ஆரம்பத்தில் இருந்துச்சு பரிணமிக்கும் போதெல்லாம். இவர் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தாரு vijay சார், அப்போவே கிட்டார் கிளாஸுக்கு போயிருக்காராங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, பாடுறதுக்காகவும் பயிற்சி எடுத்துகிட்டு இருந்திருக்காராம். இந்த வோக்கல் ட்ரைனிங்னு சொல்லுவாங்க, அதை எடுத்துக்கிட்டு இருந்திருக்காராம். இவர் முதல்ல சினிமா படம் சார்ந்து பாடின பாட்டு பார்த்தீங்கன்னா ரசிகன் படத்தில் தேவா சார் இசையில் பாடியிருப்பார். மொதல் பாட்டு vijay சார் பாடின பாட்டு. அப்போ முதல்ல தேவா சார்கிட்ட போயிட்டு எஸ்எஸ்சி சார் அவர்கள் சொல்லியிருக்காராம், போல பையன் மியூசிக்லாம் கற்றுக்கிறாப்புல, நம்ம படத்தில் ஒரு பாட்டு பாட வச்சா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. தேவா சார் எந்த அளவுக்கு பெருந்தன்மையான மனுஷன் கண்டிப்பாக ஒன்று தெரிஞ்சிருக்கும். 0% ஈகோ இருக்க ஒரு பர்சன்னா தேவா சார் சொல்லலாம். அப்பேற்பட்ட அவர் சரி ஓகேங்க, நீங்கள் தான் டைரக்டர், பையன் வச்சு பண்ணுறீங்க, ஓகே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு அவர் சொல்லவே 45 நிமிஷங்களுக்குள்ள அந்த பாட்டை முழுமையாக பதிவு பண்ணி முடிச்சிட்டு இருக்காங்களாம். vijay சாரோட ஃபர்ஸ்ட் சிங்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ரொம்பலாம் ஸ்ட்ரெச் எடுத்துகிட்டு போன நாட்கள் கணக்கில் 45 நிமிஷத்துல முடிஞ்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தான் இந்த பாடலை பாடியவர் உங்கள் விஜய்னு ஃபேமஸான அந்த டெக்ஸ்ட் இருக்கு பாருங்க, இது ஃபுல்லாக அவரோட அடுத்தடுத்த படங்களை அவர் பாடும்போதெல்லாம் மேலே வர ஆரம்பிச்சது. இதுக்கு தனியாக ஃபேன் பேசுங்க. vijay சார் என்ன பண்ணாலும் ரசிக்கிறதுக்கு vijay சாரோட ஃபேன்ஸ் இருக்காங்களா, இப்போ வரைக்கும் தீர்க்கமாக இருக்காங்க. இந்த ரசிகன் படம் மூலமாக இவரோட சினிமா கரியர் அடுத்தடுத்த ஜான்ரா சார்ந்து போயிட்டே இருந்துச்சுல, கரெக்டாக அதே படத்தில் தான் இளைய தளபதி அப்படின்ற பட்டம் இவருக்கு முத முறையாக சூட்டப்படுது. இந்த இளைய தளபதின்ற பட்டத்தை ஏந்திக்கிட்டு தான் அடுத்தடுத்து எல்லா படங்களும் நடிச்சுக்கிட்டு இருந்தார் மெர்சல் வரைக்கும். ஏன்னா மெர்சல்ல தான் இளையவை தூக்கிட்டு தளபதின்னு மாற்றினாங்க. பூவே உனக்காக vijay சாரோட கரியரில் மறக்க முடியாத படம், நீக்கவே முடியாத படம்னா இந்த படத்தை சொல்லலாம். ஏன்னா vijay சார் அவர்கள் நடித்த படங்கள்ல பிளாக் பஸ்டர் படங்கள் நிறைய இருக்கு. அது எல்லாத்துக்கும் விதை பார்த்தீங்கன்னா இந்த படம் தாங்க. vijay சாரோட நடிப்பில் வெளியான படங்களே பிளாக் பஸ்டர் ஹிட் அடித்த மொதல் படம் பூவே உனக்காக தான். விக்ரமன் சாருக்கு எந்த அளவுக்கு பேர் கிடைச்சதோ அதை விட 10 மடங்கு அதிகமாக இவருக்கு கிடைச்சதுங்க. நம்ம பக்கத்து வீடு ஒரு பையன் போய் திடீர்னு படம் நடிச்சா அப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இவர் எல்லாருமே அவங்க வீட்டு பிள்ளையா பார்க்க ஆரம்பிச்சாங்க. காதல் படங்களோட ஆதிக்கம் நிறைய இருக்குங்க இவர் செலக்ட் பண்ற படங்கள், அது சார்ந்த கதைகள்ல, அதுவும் திரைக்கதைகள் இருக்குல்ல, அதுல கூடுதலாக கவனம் செலுத்த ஆரம்பிச்சாரு. சரி, நாம இப்ப ஃபேமாக ஆக நம்ம ரசிகர்கள் எதிர்பார்க்கறத நம்ம கொடுக்கணும்னு சொல்லிட்டு திரைக்கதைகள்ல அதிகமாக கவனம் செலுத்துறதுக்கும் பிரயத்தனப்பட்டாருன்னு சொல்லலாம். நினைச்சிருக்க விரும்பினார் ஒரு கட்டத்துல, நாம இதே மாதிரி படம் பண்ணிட்டு இருக்க வேணாம், கொஞ்சம் ஜான்ராஸை சேஞ்ச் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு இந்த ரீமேக் மூவிஸ்லாம் இருக்குல்ல, அதில் வாலண்டியராக கேட்டு வாங்கி நடிக்க ஆரம்பிச்சாருங்க. அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா போக்கிரி படம் இருக்குல்ல, இது ஆக்சுவலாக தெலுங்கு படம், அதை தான் தமிழில் ரீமேக் பண்ணியிருந்தாங்க. அந்த படத்தில் தெலுங்கு படம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை நடிச்சிருந்த மகேஷ் பாபு அவர்கள், அவர் ஓப்பனாக கிளைம் பண்ணார், தெலுங்கு படத்தை விட தமிழில் போக்கிரி சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. vijay சாரோட ஆக்டிங்கை அந்தளவு மெச்சி பாராட்டி இருந்தார் அவர்.
ஆக்ஷன் ஹீரோவாக தன்னை இப்படியே பரிணமிக்க வச்சிருக்கணும் அப்படின்னு vijay அவர்கள் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி முடிவு பண்ணார். அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்த படங்கள் தான் ஒவ்வொன்றும் ஆக்ஷன் படங்கள். இப்போ லியோ வரைக்கும் தெறிக்க வெடிச்சு பாருங்க ஆக்ஷன். இது எல்லாமே தானாக நடந்தது கிடையாது, கரெக்டாக பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணியிருந்தார். கடவுளாகவே இருந்தாலும் குறை இருக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த வகையில் vijay சாருக்கு இருக்க ஒரு பெரிய குறைன்னு பார்த்தீங்கன்னா லைஃப்பில் தங்கையை அவர் இழந்ததாங்க. vijay சாரோட தங்கை பெயர் வித்யா. இந்த ஃபோட்டோவில் பார்க்குறீங்களே, அழகாக ஒரு குழந்தை சிரிச்சிட்டு இருக்காங்களே, இவங்க தான் vijay சாரோட பிறந்த அவங்களோட தங்கை. ஆனால் vijay சார் சின்ன பையனாக இருக்கும் போதே அவங்களோட தங்கை மறைஞ்சிட்டாங்க. அதனால தான் எஸ்எஸ்சி அவர்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே vijay சார் இந்த சின்ன பையனாக இருப்பாப்புல வித்யா அவர்களோட ஃபோட்டோவுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்துவார். vijay அவர்களாக இருக்கட்டும், அவரோட அப்பா எஸ்எஸ்சி அவர்களாக இருக்கட்டும், இவரோட அம்மாவாக இருக்கட்டும்ங்க, எல்லாருமே இப்போ இருக்க மிஸ் பண்ணிட்டு இருக்கிறது வித்யாவை தான். இதை பலமுறை அவங்களே இன்டர்வியூஸில் ஓப்பன் அப் பண்ணியிருக்காங்க. vijay அப்பெல்லாம் துரு துரு துருன்னு இருப்பார் சின்ன வயசில் தங்கச்சியோட விளையாடிக்கிட்டு. ஆனால் தங்கை மறைவு அவர் ரொம்பவே பாதிச்சிடுச்சு. ஒரு கட்டத்தில் அவர் தனிமையை தேடியே போக ஆரம்பிச்சிட்டாரு. அந்த சின்ன வயசுலேயே இவ்வளோ பெரிய துயரை அவர் ஃபேஸ் பண்ணியிருக்காருங்க. இதெல்லாம் தாண்டி தான் நடிக்க உள்ளே வந்தார். ஆனால் அதுலேயும் எங்கே அவ்வளோ மனக்குறைகளை கொட்டி விட்டாங்க. நீலாம் என்ன மூஞ்சி, எதுக்கு நடிக்க வர அது இதுன்னு. இதையே அந்த பாறை தாங்கி அதுக்கப்புறம் உளி மேலே பட பட ஃபுல்லாக சிலையா மாதிரி தான் லியோ வரைக்கும் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இவர் இந்த தங்கையை நினச்சி தனிமையில் அதிகமாகவே இருக்க பிரயத்தனப்பட்டுட்டு இருந்தார்ல, அந்த டைமில் தான் ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்களாம், திருமணம் பண்ணி வச்சிடல அப்படின்ட்டு சீக்கிரமே திருமணத்துக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்களாம். ஸோ பர்சனல் லைஃப்பில் இவ்வளோ பெரிய லாஸ், அதை தாண்டி சினிமா கரியரில் இவ்வளோ பெரிய அச்சீவ்மெண்ட், எவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குல்ல அவரோட வளர்ச்சி. ரசிகர் மன்றம் அப்படின்றது பெரும்பாலான நடிகர்களுக்கு இருக்கிற ஒன்று தான். ஆனால் அது வெறும் ரசிகர் மன்றமாக இருக்கிறத விட மக்களுக்கான சேவை மன்றமாக இருக்கணும்னு சொல்லிட்டு வெகு சில நடிகர்கள் மட்டும்தான் நினைப்பாங்க, அதை எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. ஏன்னா சில நடிகர்கள் சொல்லுவாங்க மேடையில், எக்ஸிக்யூட்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் vijay அவர்கள் எக்ஸிக்யூட் பண்ணாருங்க. தன்னோட ரசிகர் மன்ற இயக்கத்தை 2009 வருஷம் மக்கள் இயக்கமாக மாற்றினார். அவருக்கு அரசியல் பிரவேசம் சார்ந்த ஆசை இருக்கிறது கண்டிப்பாக தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அந்த ஆசையை துளிர்விட செஞ்சதே இவரோட தந்தை எஸ்ஏசி அவர்கள் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா எஸ்ஏசி அவர்களுக்கு அரசியல் நாட்டம் அதிகம். அதே தான் தன்னோட பையன் சார்ந்து அவர் ஃபுல்லாக ஃபுல்ஃபில் பண்ண ட்ரை பண்ணார். பட் அதுக்கு நடுவில் என்னென்ன நடந்துச்சுன்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இந்த vijay மக்கள் இயக்கம் இருக்குல்ல, இவங்க செஞ்ச தொண்டு பணிகள் நிறைய இருக்குங்க. ஏன்னா நாங்கள் அவ்வளோ சீக்கிரம் ரசிகர்களை பயங்கரமாக உத்வேகம் பண்ண மாட்டோம். ஏன்னா அவங்க பீர் அபிஷேகம், பால் அபிஷேகம் அதுன்னு சொல்லிட்டு பண்ணுறது, பப்ளிக் நியூசன்ஸை ஏற்படுத்துறது, இதெல்லாம் பண்ணுவாங்கன்னு பெருசாக சப்போர்ட் பண்ண மாட்டோம். ஆனால் சில நடிகர்களோட ரசிகர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரத்த தானம் பண்ணுறது, அன்னதானம் பண்ணுறது, குழந்தைங்களுக்கு பள்ளிக்கு போவதற்கான உடைமைகளை இலவசமாக கொடுக்கறது, பள்ளி பாட புத்தகம், ஸ்கூல் யூனிஃபார்மு, பேகுன்னு இது போல விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப எங்களுக்கே தோண விஷயம், ஏன்பா இது போல ஆட்களை தூக்கி பேசாமல் வேற யாரை தூக்கி பேசணும்னு சொல்லிட்டு எங்களுக்கே தோண ஆரம்பிச்சதுங்க. ஏன்னா 100 பேர் இது போல நல்ல விஷயம் பண்ணியிருப்பாங்க. அதை நாங்கள் எடுத்து பொதுமக்கள் கிட்ட கொண்டு வர்றப்ப பார்க்குற நீங்கள் இன்ஸ்பயர் ஆகி நீங்கள் 1000 பேர் அந்த வேலையை செய்வீங்க. நல்ல வேலைகளை சொல்கிறேன். அந்த வகையில் சூர்யா சாரோட ரசிகர்கள் இருக்காங்களே அவங்க, அப்புறம் கமல் சாரோட ரசிகர்கள், ரஜினி சாரோட ரசிகர்கள், அப்படியே வந்தீங்கன்னா vijay சாரோட ரசிகர்களும் இந்த மக்கள் இயக்கம் சார்ந்து பல விஷயம் நல்ல விஷயம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது போல மக்கள் தொண்டு சார்ந்து யார் யாரெல்லாம் நல்ல விஷயங்கள் பண்ணாலும் ஊடகங்கள் உங்களை எப்பவுமே கைவிடாது. தொடர்ந்து உங்களை பற்றி பேசிக்கிட்டு தான் இருப்போம் பாசிட்டிவாக. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஒரு சிலர் vijay அவர்களோட ஹேட்டராக இருக்கீங்க அப்படின்னா ஒரு விஷயம் நீங்களே ஒத்துப்பீங்க, நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே, நம்ம இந்தியன் சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே நல்லா டான்ஸ் ஆடுற திறமையை கொண்ட ஒரு நடிகர்னா vijay அவர்களை சொல்லலாம். ஏம்பா நார்த்தில் அவர் இருக்கார் இவர் இருக்கார் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் அவங்கெல்லாம் இவரோட நடன திறனுக்கு ஈடாகுவாங்களான்னு தெரிலங்க. எவ்வளோ கஷ்டமான மூமெண்ட்டாக வேணா இருக்கட்டும், ஜஸ்ட்டு மைண்ட்லேயே அப்படியே ரிஹர்சல் பண்ணி அதை அப்படியே டேக் பெருசாக எடுக்காமல் அந்த பர்ஃபார்மன்ஸை அந்த கொரியோகிராஃபர் பண்ணால் எப்படி இருக்குமோ அதை விட ஒரு படி மேலே ஒருத்தர் கொண்டு வராருன்னா எத்தனை நடிகர்களால் முடியும்? ஆனால் அது இப்போ வரைக்கும் சாத்தியப்படுத்திட்டு இருக்காருங்க. 49 வயசாகுது இவருக்கு, அதை சொன்னாதான் தெரியுது. ஆனால் அந்த வயசை மாற்ற நீங்கள் ஒரு ஃப்ரேமில் பார்க்குறீங்க அப்படின்னா ஏதோ 30 வயசு ஆர்வத்தை நடிச்சிட்டு இருக்காரு இப்படி தான் தோணும். நடிகர் vijay அவர்களுக்கு அதீத இறை நம்பிக்கை இருக்குங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு கடவுளை மட்டும்தான் வணங்குவேன், மற்ற கடவுள்களை இல்லைன்னு தான் நான் நினைப்பேன். அது போலலாம் கேவலமாக நினைக்கிற ஆள் இவர் கிடையாதுங்க. ஏன்னா சிலர் பண்ணுவாங்க இந்த வேலையை, ஏதோ அவங்க கடவுள் மட்டும்தான் பெருசு, மற்ற உலகத்தில் இருக்க மற்ற கடவுள்கள் எல்லாமே சாத்தான்கள்ன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இது போல விஷயம் அவங்க மனசுக்குள்ளே வச்சிருக்கிற வரைக்கும் ஓகே, வெளியில சொல்லும் போது தான் அங்கே பிரச்சனைகளை கிரியேட் ஆகி நிற்குது. அவரவர் நம்பிக்கை அவரவருக்கு பெருசு. நான் அந்த வகையில் இவரை பொறுத்த வரைக்கும் படத்துக்கு பூஜைலாம் போடுறாங்க அப்படின்னா இந்து மதம் சார்ந்த அந்த பூஜைகள் நடந்துகிட்டு இருக்கும் சடங்குகள்லாம், அதில் கொஞ்சம் கூட ஹெசிடேட்டே பண்ண மாட்டாருங்க. போயிட்டு கையெடுத்து வணங்குவார் அங்கே இருக்க கடவுள்கள் படத்தை. அவர் என்னதான் அவரோட படங்கள் சார்ந்த முன்னோட்ட காட்சிகள்ல சிலுவை குறியீடுகள் அங்கங்கே வந்தாலும் அது இவரோட அதீத இறை நம்பிக்கையை ஜீசஸ் சார்ந்து காட்டுது ஒரு பக்கம் இருக்கட்டும், இன்னொரு பக்கம் மற்ற மத உணர்வுகளையும் மதிக்கிற ஒரு மனுஷன். அதோட பிறந்தநாள் டைம்லாம் பார்த்தீங்கன்னா அவரோட முத வேலை கடவுளை வணங்கி ஆசி பெறுறது, அது கூடவே பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். கூத்தாடிங்க அரசியலுக்கு வரக்கூடாதுப்பா அப்படின்னு ஹார்ஷாவே சில பேர் வார்த்தைகளை விடுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக கேட்டிங்கன்னா எந்த துறையை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அரசியலுக்கு வரலாம். இதில் இவங்க மட்டும் தான் வரணும் அவங்க வரக்கூடாதுன்னு எதுவுமே கிடையாது. மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற எண்ணம் இருக்க யாராக இருந்தாலும் வரலாங்க. இதில் நீங்கள் யாரையும் பிரித்து பார்க்கவே முடியாது. பட் ஒரு துறையில் மட்டும் தேடிட்டு இருக்கக்கூடாது. சினிமாவிலேருந்து மட்டும்தான் வரணும், இந்த இடத்துல இருந்து மட்டும்தான் வரணும்னு தேடுறது தான் தப்புன்னு சொல்கிறேன். மற்றபடி எல்லாத்துலேருந்தும் வராங்க மிக்ஸ்டப் ஆனால் வரவேற்கலாமே, என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமே. சினிமாவில் இது வரைக்கும் அவர் செஞ்சிருக்கார்ல vijay அவர்கள், அதை வச்சு நீங்கள் இனிமே எடை போடாதீங்க. அது சினிமாவுக்கு பண்ணது. இதுக்கப்புறம் களத்தில் அவர் என்ன பண்ண போறாரு மக்களுக்காக, அதை வச்சு எடை போடுங்க. ஸோ பழசை விட்டுருங்க, புதுசை மட்டும் அதுக்கப்புறம் தூக்கி பிடிங்க. சினிமாவில் வந்து அந்த வில்லனை அப்டேட்ஸாக இருப்பா அவரு, ஒரு 4 பொண்ணுல காப்பாற்றினாருப்பா வில்லங்கிட்ட இருந்து, செம கெத்துப்பா எங்க ஆளு, நான் அதனால இவருக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படிலாம் நீங்கள் யோசிச்சிட்டிங்கன்னா நம்மளோட முட்டாள்கள் வேற யாருமே இருக்க மாட்டாங்க. எண்ட் ஆஃப் the டே சினிமாவில் நடிக்கிற ஒவ்வொருத்தரும் சும்மாலாம் நடிக்கல, பணம் வாங்கிட்டு தான் நடிக்கிறாங்க. இதை நான் ஓப்பனாக சொல்ல விரும்புகிறேன். அப்படி இருக்கிறப்ப களத்தில் vijay அவர்கள் என்னென்ன ஆக்கப்பூர்வமாக செய்கிறாங்களோ, இவரோட கட்சியினர் செய்கிறாங்களோ, அதை பேஸ் பண்ணி ஓட்டு போடலாமா வேணாமான்றதை 2026 முடிவு பண்ணுங்க. It's up to you மக்களே. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. நீங்கள் போடுற ஒவ்வொரு வாக்கும் அடுத்த சந்ததியோட தலையெழுத்தையே மாற்றும். மனசில் வச்சு போடுங்க.
அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.